Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப அழகான இந்த மாதிரி ஹாரம் டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட மட்டுமே கிடைக்கிற ஹேர் கிளிப்ஸ், அதாவது ஜடபிள்ளை இல்லாமல் நம்ம ஹேர் கிளிப்ஸ் டிசைனும் போட்டிருக்கோம். நிறையா பேர் பை பண்ணியிருந்தீங்க, நிறையா பேர் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுவுமே ரீஸ்டாக் பண்ணியாச்சு. அதையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பியூரான ஐம்பொன் ஜுவல்ஸு. அண்ட் இந்த ஹாரம் அண்ட் ஹேர் கிளிப்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 6 இயர்ஸ் ஆச்சு உங்களுக்கு வரும். அண்ட் அதுக்கு மேலேயே கூட உங்களுக்கு வரும். அட்லீஸ்ட் தான் நான் 6 இயர்ஸ் சொல்கிறேன். அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து ப்ரீமியமாக இருக்கும். அண்ட் கம்பல்சரி இந்த குவாலிட்டியில் உங்களுக்கு எங்கேயுமே இவ்வளோ ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு சிலருக்கு வந்து குவாலிட்டி தெரில அப்படின்னா நீங்கள் நேரில் வாங்கி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு இயரிங்ஸ் வாங்கி பார்த்தீங்கனாலே நம்மளோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் நீங்கள் இந்த ஹாரம் கூட வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும். அண்ட் எல்லாமே உங்களுக்கு பேக் சைடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்ட்லேயுமே வந்துடும். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். நீங்களே கோல்டு இல்லைன்னு சொன்னீங்கனாலும் யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு குயிக்காக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா வீடியோ மட்டும் எடுத்து சென்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஈஸியாக நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணிக்கலாம். அண்ட் இது எல்லாமே பியூர் ஐம்பொனுங்கனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோடையுமே கிடச்சிரும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட இந்த ஹேர் கிளிப்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? ஸோ இப்போ நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சு. அது நிறையா பேர் மல்டி கலர் தான் கேட்டீங்க. மல்டி கலர்லேயே வந்து பர்ஃபெக்டாக லாஸ்ட் டைம் ரீஸ்டாக் பண்ணது சென்டரில் வந்து 3 கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி ரீஸ்டாக் பண்ணியிருந்தோம். பட் இந்த தடவை வந்து 5 கலர் ஸ்டோன்ஸ் வர மாதிரி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து exact gold design. So exact கோல்டில் இருக்க மாதிரியே பர்ஃபெக்டாக அதே மாதிரி மேக் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்க்கலாம். இது கண்டிப்பாக கோல்டு மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி. அண்ட் ஒவ்வொன்றுமே வந்து பாரம்பரிய முறைப்படி பார்த்து பார்த்து மேக் பண்ணுறோம். அதே மாதிரி தான் இந்த ஸ்டோன்ஸ் வைக்கிறதுமே கோல்டில் எப்படி ஸ்டோன்ஸ் வந்து பதிப்பாங்களோ அந்த மாதிரி பதிச்சு கொடுத்துருக்கோம். அதனால ஸ்டோன்ஸ் வந்து நீங்களே நினச்சாலும் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து உங்களால் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ப்ராப்பராக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டோன்ஸ் கண்டிப்பாக கீழே விழுகாது, ப்ரீமியமாக உங்களுக்கு இருக்கும். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் ஸ்மூத்தான ஒரு ஃபினிஷிங்குமே உங்களுக்கு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில். அண்ட் இந்த ஒரு டைப் கிளிப்பு வந்து வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ ஈஸியாக உங்களுக்கு வந்து லூஸ் ஆகாது இந்த கிளிப்பு. ரொம்ப வந்து ரொம்ப இயர்ஸுக்கு வந்து வரும். ஸோ நான் சொல்கிற மாதிரி அட்லீஸ்ட் 6 இயர்ஸ்க்காச்சும் வரும். அண்ட் அதுக்கு மேலேயே கூட உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி. கிளிப் டைப்புங்கிறனால நீங்கள் ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணி நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நல்லாவே வந்து லாக் ஆயிரும். திரும்ப வந்து கீழே விழுகாது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் கிளிப்பு. நீங்கள் வாங்கி பாருங்கள். ஜஸ்ட்டு 550 ருபீஸ் தான். இது ரெண்டுமே சேர்த்தி ஒரு பேர் வந்து உங்களுக்கு 550 ருபீஸ்க்கே கிடைக்கும். மல்டி கலர் அவைலபிளாக இருக்குது அண்ட் ஃபுல் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது மேக் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த டிசைன் உங்களுக்கு கண்டிப்பாக வெளியில் கிடைக்காது, எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். கோல்டில் இருக்க டிசைன் எக்ஸாக்டாக நாங்கள் அப்படியே போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வெறும் 550 ருபீஸ் ஃப்ரீ டெலிவரி தான். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. அண்ட் ஒரு வருஷம் கேரண்டியுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த கிளிப்போட இன்ச்சஸ் வந்து நிறைய பேர் சாரி சென்டிமீட்டர் கேட்பீங்க, சைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு. ஸோ நான் கையில் தான் வச்சு காமிச்சிருக்கேன், இருந்தாலும் இதோட சைஸ் வந்து நான் சொல்கிறேன் 5.5 சென்டிமீட்டர். நீங்கள் நார்மலாக ஸ்கேலில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் லென்த்து 5.5 சென்டிமீட்டர் லென்த்தில் உங்களுக்கு வந்துடும் இந்த கிளிப்ஸ். ஸோ ரெண்டு கிளிப்புமே சேர்த்து 550 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அழகான இந்த ஒரு ஹாரம். ஸோ பாருங்கள், இது கோல்டான்னு நீங்களே வந்து டவுட் படுவீங்க, அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் ஃபுல் ஒயிட் ரொம்பவே லிமிட்டட் தான் ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். Ruby with white and multi கலர்லாம் வந்து எப்பவும் போலே வந்து அதிகமாகவே நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஃபுல் ஒயிட்டில் இந்த ஒரு தாமரை டாலர் போட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ ட்ரெடிஷ்னலாக உங்களுக்கு வந்து கோல்டில் எப்படி இந்த மாதிரி மேக்ஸிமம் ஹாரம்க்கு வந்து கோல்டில் வந்து இந்த மாதிரி லோட்டஸ் ஹாரம் தான் இருக்கும். ஸோ அதே மாதிரியே வந்து லோட்டஸ் ஹாரமும் கஜலட்சுமி டாலரும் தான் இருக்கும். ஸோ அது ரெண்டுமே வச்சு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பட் ஃபுல் ஒயிட்டில் வந்து இந்த லோட்டஸ் டாலர் தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு இந்த ஒரு சூப்பரான ஹாரம் வந்து வந்துடும். ஸோ இதுவுமே வந்து எல்லாமே நாங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டியில் இருக்காது, எல்லாமே வந்து சேம் ஒரே குவாலிட்டிலேயே உங்களுக்கு கிடைக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான் நாங்கள் சேல் பண்ணுறோம். நீங்களே பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும். பேக் செயினோட சேர்த்தி தான் இந்த ப்ரைஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபினிஷிங் ஒர்க்கோடு உங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாங்கி பாருங்கள். அண்ட் இதோட பேக் சைடு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்ட் கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்காது. எவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குன்னு பாருங்கள். அண்ட் இது வந்து பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு 31 32 இன்ச்சஸ் வந்து லென்த்து வரும். உங்களுக்கு 31 to 32 inches length வரும். ஸோ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் பேக் செயினோட சேர்த்து தான் நான் வந்து லென்த்து சொல்கிறேன். ரொம்ப லென்த்தாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். பட் இப்போல்லாம் டால் செயினை அட்லீஸ்ட் 30 இன்ச்சஸ் லென்த் வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பட் ஹாரம் வந்து 30 இன்ச்சஸ் கூட இல்லைன்னா எப்படி, அதனால தான் 30 இன்ச்சஸ் வர மாதிரி போட்டிருக்கோம். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து குயிக்காக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒயிட் வந்து ரொம்ப ரொம்ப லிமிட்டட் தான். ஸோ திரும்ப ரீஸ்டாக் பண்ணால் கண்டிப்பாக லேட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து சேம் ஹாரம் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ், பட் வந்து மல்டி கலர். சேம் டிசைன்லேயே வந்து full white multi ruby with white தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு டிசைன் ஹாரம் தான் இப்போதைக்கு நாங்கள் வந்து உங்களுக்காக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மல்டி கலரில் ஒரு சூப்பரான Gajalakshmi dollar, big size dollar வந்து நான் போட்டு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஸோ இந்த ஹாரம்க்கெல்லாம் நல்லா பிக் சைஸ் டாலர் போட்டால் தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் இதுவுமே வந்து சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் இந்த மூணு ஹாரமில் நீங்கள் எது செலக்ட் பண்ணிங்கனாலும் சேம் ப்ரைஸ் தான். இல்லை எனக்கு டாலர் வந்து வேறு வேணும் கிடைக்குமானா நீங்கள் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எந்த டாலர் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மேபி ஒரு சில டாலருக்கு ப்ரைஸ் சேஞ்ச் ஆகலாம். பட் மேக்ஸிமம் எல்லா டாலர் நீங்கள் எது செலக்ட் பண்ணிங்கனாலும் சேம் ப்ரைஸ் வர மாதிரி தான் இருக்கும். அண்ட் ஒரு சில டாலர் நீங்கள் சின்ன டாலர் இல்லை மீடியம் சைஸில் செலக்ட் பண்ணிங்கன்னா ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அண்ட் இதுவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான ஃபினிஷிங் உங்களுக்காக நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ குவாலிட்டியில் என்றைக்குமே நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா குவாலிட்டி நல்லா இருந்தால் தான் உங்களை நாங்கள் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். ஸோ அதில் நாங்கள் கண்டிப்பாக என்றைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஸோ இது நீங்கள் எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு வந்து ப்ரீமியமாக மேக் பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு சொன்னால் புரியாது, நீங்கள் வாங்கி பாருங்கள். நிறைய பேருக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் குவாலிட்டி அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும் அப்படின்ட்டு. பட் ஒரு சிலர் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வெறும் 2599 ரூபாய் மட்டும்தான் இந்த ஹாரம். ஸோ பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் ஷாப்லலாம் போய் வாங்குறீங்க ஆர் இதே குவாலிட்டியில் நீங்கள் எங்ககிட்ட இல்லாமல் வெளியில் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 4000க்கு மேலே வரும். ஸோ அதுக்கு கம்மி நீங்கள் கம்பல்சரியாக இந்த குவாலிட்டியில் ஹாரம் வந்து வாங்க முடியாது. அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே க்ளோஸ்டு மட்டும்தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ரீமியம் ஃபினிஷிங்குமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் போத்துமே வந்து ப்ரீமியம் ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு வந்துடும். 2599 ரூபாய் மட்டும்தான். பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த டாலர் மட்டும் வேணும் அப்படின்னா அதுவுமே கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம டாலர் செயின் சேல் பண்ணுறோம். வெறும் டாலர் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த ஒரு டவுட்னாலும் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் பார்த்துட்டே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு தாமரை டாலர் தான். ஸோ ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹாரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நெக்குக்கு வந்து ஒரு ஹாரம் போட்டிங்கனாலே உங்களுக்கு கம்ப்ளீட் லுக் கிடச்சிரும். நீங்கள் எதுவுமே வேறு போட தேவையில்லை. ஒரு ஹாரம் மட்டும் போட்டிங்கனாலே ஒரு கிராண்டான ஒரு லுக் கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு ஹாரம் ஒரு பியூர் ஐம்பொன் ஹேண்ட்மேட் டாலர். இது ட்ரெடிஷ்னல் முறையில் full and full handmade dollar. And traditional முறையில் நாங்கள் ஒரிஜினல் ஐம்பொன் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இது வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட்டில் வரும். பட் டாலரில் வந்து ரெண்டே ரெண்டு க்ரீன் ஸ்டோன் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எனக்கு வேறு டாலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டாலர் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும் தான் நான் இந்த டாலர் போட்டு கொடுத்துருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே இருக்காது. உங்களுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பார்த்து பார்த்து மேக் பண்ணுறோம். அண்ட் ப்ரைஸுமே முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டு மட்டும்தான். Open type products and second quality products எதுவுமே எங்ககிட்ட வராது. வெறும் 2599 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதோட இயரிங்ஸ் ஆர் வங்கி ரிங் இந்த மாதிரி ஏதாச்சும் அட்லீஸ்ட் ஒரு 3 பொருள் வாங்குறீங்கன்னா அதுக்குமே நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது நிறையா பேருக்கு தெரியும். எப்போவுமே அந்த ஆஃபர் இருக்கும், 3% ஆஃபர். இதே நீங்கள் 4 பொருளுக்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா 5% ஆஃபர் உங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் வந்து குறையும். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இது மட்டும் போதுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து குயிக்காக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.